இந்த வீடியோவில் நம்ம T N P S C Tamil notes தான் பார்க்க போகிறோம். T N P S C use ஆகிற தமிழ் நோட்ஸ்லேயும் புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள் பற்றி பார்க்க போகிறோம். எந்தெந்த நூலாசிரியர் என்னென்ன நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு அதுவும் நம்ம பார்க்க போகிறோம், தெளிவாக பார்க்க போகிறோம். சரி, அந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எழில் முதல்வன் புதிய உரைநடை இனிக்கும் நினைவுகள் எங்கெங்கு காணிலும் யாதுமாகி நின்றாய். அதிவீரராம பாண்டியர் வந்து காசிக்கண்டம், வெற்றி வேற்கை, நறுந்தொகை, நைடதம், லிங்க புராணம், வாயு சம் சம்கிதை, திருக்கருவை அந்தாதி, கூர்ம புராணம். கி ராஜநாராயணன் கோபல்ல கிராமம், கரிசல் வட்டார சொல்லகராதி, கிடை அதாவது குறுநாவல். பரஞ்சோதி முனிவர் திருவிளையாடற் புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்று பத்தந்தாதி, வே வேதராணிய புராணம். கவிஞர் உமா மகேஸ்வரி நட்சத்திரங்களின் நடுவே, வெறும் பொழுது, கற்பாவை. கம்பர் வந்து கம்பராமாயணம், சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழுக்கம், ஏர் எழுபது சிலை எழுபது. சா கந்தசாமி தங்கையின் மீது நான்கு கண்கள், சாயாவனம், விசாரணை கமிஷன். தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி. ம பொ சி எனது போராட்டம், வள்ளலார் கண்ட ஒருமைப்பாடு. கூப்பா ராஜகோபாலன், கூப்பா ரா படைப்புகள், அகலிகை, ஆத்ம சிந்தனை. தி சோ வேணுகோபாலன் கோடை வயல், மீட்சி விண்ணப்பம். அடுத்த கண்ணதாசன் வந்து கண்ணதாசன் கவிதை தொகுப்பு, சேரமான் காதலி, இயேசு காவியம், ஆட்டனத்தி, ஆதிமந்தி, மாங்கனி. ஜெயகாந்தன் வந்து சிறுகதையில் என்னெல்லாம்னா குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் க கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள். குறும்பு தினங்கள் வந்து பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு. புதினங்கள் பாரிசுக்கு போ, சுந்த சுந்தர காண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். மொழிபெயர்ப்புகள் வாழ்விக்க வந்த காந்தி, வாழ்க்கை வரலாறு, வாழ்விக்க வந்த காந்தி, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தி, வாழ்க்கை வரலாற்றின் தமிழாக்கம். ஒரு கதாசிரியரின் கதை, முன்சி பிரேம் பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறு. நாகூர் ரூமி கவிதை தொகுதி என்னதுலானா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல். நாவல் கப்பலுக்கு போன மச்சான். அடுத்து வீர மாமுனிவர், சதுரகாதி, தொன்னூல் விளக்கம் அதாவது இலக்கண நூல், பரமார்த்த குறுக்கதைகள். கு அழகிரிசாமி, கு அழகிரிசாமி சிறுகதைகள். இந்திரன் கவிதை தொகுப்பு, முப்படை நகரம், சாம்பல் வார்த்தைகள். கட்டுரை நூலில் வந்து தமிழ் அழகியல், நவீன ஓவியம், மொழிபெயர்ப்பு நூல். பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம். ஆ முத்துலிங்கம் சிறுகதை தொகுப்பு வந்து அக்கா, மகாராஜாவின் ரயில் வண்டி, திகட சக்கரம், வம்ச விருத்தி, வடக்கு வீதி. அடுத்து அழகிய பெரியவன், தகப்பன் கொடி சிறுகதை தொகுப்பு, அதில் குரடு நெறிக்கட்டு. கவிதை தொகுப்பில் உனக்கும் எனக்குமான சொல், அரூப நஞ்சு. கட்டுரை தொகுப்புல மீள்கோணம், பெருகும் வேட்கை. ஜெயமோகனில் விஷ்ணுபுரம் கொற்றவை, குறும்புதினம், அறம், கதை, ஊமை செந்நாய், மத்தகம். சென்னிக்குளம் அண்ணாமலையார், காவடி சிந்து, வீரை தலபுராணம், வீரை நவநீத கிருஷ்ணசாமி பதிகம், சங்கரன்கோவில் திரிபந்தாதி, கருவி மும்மணிக்கோவை, கோமதி அந்தாதி. சி சு செல்லப்பா, வாடிவாசல், சுதந்திர தாகம், ஜீவனாம்சம். பி எஸ் ராமையாவின் சிறுகதை பாணி, தமிழ் சிறுகதை பிறக்கிறது. சி வை தாமோதரனார், கட்டளை கலித்துறை, நட்சத்திர மாலை, சூளாமணி வசனம். ரா மீனாட்சி, நெருஞ்சி க சுடுபூக்கள் சுடுபூக்கள், தீபாவளி பகல், மறுபயணம், வாசனை புல், உதய நகரிலிருந்து கொடி விளக்கு. உமறு புலவர் வந்து முதுமொழி மாலை, சீறாப்புராணம். மாணிக்க வாசகர், திருவாசகம், திருக்கோவையார். சுந்தர ராமசாமி, ஒரு புளிய மரத்தின் கதை, ஜே ஜே சில குறிப்புகள், குழந்தைகள் பெண்கள் ஆண்கள். மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்த்த புதினங்கள் செம்மீன், தோட்டியின் மகன். பிரமிள் பிரமிள் கவிதைகள், லங்காபுரி ராஜா, நட்சத்திரவாசி, வெயிலும் நிழலும். வள்ளலார் ராமலிங்க அடிகளார், திருவருட்பா. அதில் உரைநடை நூல்கள் மனுமுறை கண்ட வாசகம், பதிப்பித்த நூல் ஒளிவில் ஒடுக்கம், தொண்டமண்டல சகதம் சதகம், சின்மய தீபிகை. சிற்பி பாலசுப்ரமணியன் கவிதை நூல்கள் ஒளிப்பறவை, சர்ப்பயாகம், சூரிய நிழல், ஒரு கிராமத்து நதி, பூஜ்யங்களின் சங்கிலி. உரைநடை நூல்கள் இலக்கிய சிந்தனைகள், மலையாள கவிதை, அலையும் சுவடும். தி சு நடராசன், தமிழ் அழகியல், கவிதையெனும் மொழி, திறனாய்வு கலை, தமிழின் பண்பாட்டு வெளிகள். பரலி சு நெல்லையப்பர், நெல்லை தென்றல், பாரதி வாழ்த்து, உய்யும் வழி, வ உ சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாறு. அவ்வளோதான் இந்த வீடியோவில். இதனுடைய கண்டினியூஷன் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.